வணக்கம் சொந்தங்களே இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா மஹேந்திரா ஃபைவ் செவன் ஃபைவ் டிஐ எக்ஸ்பி பிளஸ் டிராக்டர் சேல்ஸ்க்கு வந்திருக்கு வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் நாற்பத்தி ஏழு ஹெச்பி வரும் இந்த வண்டி ஓடி இருக்கக்கூடிய ரன்னிங் அவர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு மணி நேரம் ஓடி இருக்கு சிங்கிள் ஓனர் வண்டிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா நாலு டயருமே எண்பது பெர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்குது ஒரிஜினல் டயருங்க எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸில் டாப்பு பம்பர் ஹூக்பெட் எல்லாமே ஃபுல் ஃபிட்டிங்ஸ்ல இருக்கு டிஎன் இருபத்தி எட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் and வண்டி பார்த்தீங்கன்னா சேரோடாத வண்டிங்க மிக தெளிவாக இருக்குது இந்த வண்டிக்கு புக் அவைலபிளாக இருக்குது இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா கரண்ட்டில் இருக்குங்க வண்டி இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தான் இருக்குது நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது நீங்கள் என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம் இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய லொக்கேஷன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் மாவட்டத்தில் தாங்க இருக்குது இந்த வண்டிக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஐந்து லட்சத்து ஐம்பதாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காங்க இந்த விலை பார்த்தீங்கன்னா நேரில் வந்து பேசும்போது கட்டாயம் அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய காண்டாக்ட் நம்பர் தந்திருக்கேன் தேவைப்படும் நண்பர்கள் காண்டாக்ட் பண்ணி நேரில் போய் பார்த்து பேசிக்கங்க உங்கள் நண்பர்கள் யாராவது மஹேந்திரா ஃபைவ் சவுண்ட் ஃபைவ் டிஏ எக்ஸ்பி ப்ளஸ் டிராக்டர் கேட்டிருந்தா அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க யூஸ்ஃபுல்லாக இருக்கும்